யூடியூப்ல நடக்கிற கொடுமையை பற்றி நம்ம பேசி வீடியோ போட்டோம்னா ஒரு சிலர் நல்லா இருக்கு உண்மையை சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்க, அது அவங்க இஷ்டம், உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு நீங்கள் கேட்குறீங்க. நல்ல கேள்வி. இந்த இதே யூடியூப்பில் நிறைய கணவன் மனைவி வந்து உண்மையாக அவங்கள தாழ்த்திக்கிட்டு மக்களுக்கு நல்ல கருத்தும் சொல்கிறாங்க, சிரிக்கவும் வைக்கிறாங்க.
உங்க அண்ணன் மட்டும் ஒழுக்கமா? சனிக்கிழமையான சாக்கடையில நாய் மொய்க்க ஈ மொய்க்க கிடப்பாண்டியா அவன்?
அந்த மாதிரி ஆட்களுக்கு நான் இப்போவும் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து நான் மிகப்பெரிய ரசிகன்னு கூட சொல்லலாம். ஏன்னா சிரிக்க சிந்திக்க வைக்கிறாங்க அவங்கள தாழ்த்திக்கிட்டு. அந்த மாதிரி ஆட்களுக்கு எப்பவுமே நம்ம சப்போர்ட் பண்ணணும். ஆனால் இந்த மாதிரி ஏமாற்றி சாப்பிட்றவங்களுக்கு வந்து நம்ம கேள்வி கேட்கலாம். நான் தான் கேள்வி கேட்கணுன்ற அவசியம் கிடையாது, நீங்களும் கேட்கலாம். ஏன்னா அவங்க வீடியோ மூலமாக தான் இந்த மாதிரி விஷயத்தை பரப்புகிறாங்க. அப்போது நானும் வீடியோ மூலமாக தான் இந்த மாதிரி விஷயத்தை நான் சொல்ல முடியும், சரிங்களா? அவங்க வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் இருந்தாங்கன்னா நான் போய் வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக பேசுவேன். ஆனால் அவங்க பொதுத்தளத்தில் யூடியூப்பில் போடுறாங்க, நானும் யூடியூப் மூலமாக தான் வீடியோ பண்ணி போட முடியும். ஏன்னா இது மாதிரி நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு என்னன்னு நம்ம ஒதுங்கி போகிறனால தான் அதை அப்போவே தட்டி கழிச்சிருந்தோம்னா இந்த மாதிரி ஊரை ஏமாற்றி யாரும் சாப்பிட மாட்டாங்க. நல்ல விஷயத்த சொல்லுங்கள், கணவன் மனைவியை கூட வீடியோ பண்ணுங்கள், நல்ல விஷயத்த சிரிக்க வைங்க, சிந்திக்க வைங்க, மக்களுக்கு அது பிடிக்கும். ஏமாத்தினா தான் பிடிக்குன்றது எதுவுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு?